எவ்வளவு சங்கீதா ஏன் கொல்லு பண்றதுக்கு நல்ல ஆத்தியோட நல்ல சுத்தி சும்மா வச்சிட்டு இருக்கா தட்டை. என் கொல்லு பண்ண பாரு எப்படி வெட்ட வெட்ட முடிச்சுட்டு கிடக்கானா, எம்பிட்டு அழகா இருக்கான், எவ்வளவு லட்சணமா இருக்கான் ஆளை பாக்குறதுக்கு. ஆஹ் ஆர்த்தி எடுக்கதால செய்வேன். இந்த கொல்லு பேரை வந்து கொல்லு பேரை தூக்கி போட்டு சிவப்பா கிளவி, நம்மளால அவனுக்கு கண்ணே தெரியாது. போங்கடியா போங்கடி, எனக்கு என் பேரன் இருக்கான், என் பேரன் பாத்துக்கலாம் என்ன, நீ எவ்வளவு என்ன சண்டைக்காங்க, என் பேரன் விட்டு அடிக்க விடுதான் அப்படின்பா கிளவி.
ஆமா, என்னதான் இருந்தாலும் நீ அடுத்த வீட்டு போறதால இன்னும் கீழே கிடக்கானுக்கு என் கொள்ளு பிறந்தா எங்களை வந்து பார்க்க வருவான். ஆஹ் எங்க தாத்தா பாட்டியை பார்க்க வர அப்படின்னு சொல்லிட்டு வருவானா. என் அம்மையை கூட்டிட்டு நீ எங்களை வந்து பாக்குற போற.
எவ்வளவு எவ்வளவு நேரம் வாசல்ல நிக்க சீக்கிரம் ஆர்த்தி எடு. பிள்ளைதாச்சும் நம்மளே ரொம்ப நேரம் வெளியே விட்டுட்டு இருக்க முடியுமா? அவளு எவ்வளவு நேரம் நிப்பா, குறுக்கு கை காலெல்லாம் வலிக்கும்னா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா உட்கார வேண்டாமா? சீக்கிரம் ஆர்த்தி எடு, வீட்டுக்குள்ள போவோம். ஆர்த்தி எடுக்க தானே செய்த, இப்பதானே வந்து நிக்கிற, அதுக்கு முன்ன ஆர்த்தி எடு ஆர்த்தி எடு ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கேன்? ஆர்த்தி எடுக்க தானே செய்யறேன். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, லொல்ல கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரி கண்ணு, எல்லா கண்ணு பட்டு போவேன். என் மகன் எம்பிட்டு அழகா இருக்கான். ஒரு ஆர்த்தி எடுக்க எவ்வளவு நேரம் சும்மா தட்டோட சுத்திட்டே இருக்கான். ஒரு வாரம் பண்ணு நாங்க வீட்டுக்குள்ள போட்டு நாடு வாசனை மறைச்சிக்கிட்டு நிக்காதீங்க. யாராவது வீட்டுக்குள்ள போட்டு நல்ல நேரத்துல உள்ள போகணும், தள்ளி நின்னு. ஆமா ஆர்த்தி எடுக்கிறதெல்லாம் நான் தேவை. ஆர்த்தி எடுக்கிறது வரைக்கும் தட்டை அப்படி சுத்தி இப்படி சுத்தி நான் இப்ப ஆர்த்தி எடுத்து முடிச்சு உங்க வேலை முடிஞ்சது தள்ளி போன தெரியாது. ஆ தள்ளி நிக்க தள்ளி நிக்க உள்ள போங்க உள்ள போங்க. நல்ல நேரத்துல உள்ள போய் கதை அடைச்சுக்காங்க. பிள்ளைய ஒழுங்கா பிடி, என்னமா பிடிச்சிருக்கா, ஒத்த கைட்டு பிடிக்காத, பிள்ளைய கீழே பட்டுறாத. அந்த பிள்ளை வச்சிருக்க துணியை நல்லா பிடிச்சிக்கா இருக்கி. கீழே பிள்ளை வந்துட்டா ஒண்ணுக்கு ஆகாத. கீழே உட்காந்துக்கா. நட்ட ஒண்ணு எப்படி பிடிப்ப, நட்ட ஒண்ணு பிடிச்சிருக்காங்க பெரிய ஆள் மாதிரி நட்டமா வச்சுட்டு இருக்கா. கீழே உட்காரு. இந்த கிழவி சும்மாவே இருக்க மாட்டேன், ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன குறைச்சலான கிழவிக்கு ராத்திரி உறக்கமே வராது போல. பிள்ளை எப்படி பிடிக்கணும் எனக்கு தெரியாது, எனக்கு தான் பிள்ளைய பத்தி எல்லாமே தெரியுமே. எப்படி பிடிக்கணும், எப்படி வளர்க்கணும், எப்படி சாப்பாடு கொடுக்கணும், எப்படி குளிக்க வைக்கணும்னு ஏதோ கிழவிதான் புதுசா எனக்கு சொல்லி தர மாதிரி. வாயை மட்டும் கிடையாது கிழவி, வயசான காலத்துல வாயை மட்டும் இருக்கவே மாட்டேன். இல்ல என்ன பிள்ளை சொல்லிட்டு இருக்க? ஒரு பெரிய ஆள் ஒரு வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. சும்மா வாய்க்கு அந்த பிள்ளை கிழவி கிழவின்னு சொல்லிட்டு அடக்க. பாட்டின்னு கூட மாட்டேன், உனக்கு அவ்வளவு வாய்க்குள்ள போயிட்டா வந்தனா வாயில குத்தி போடுவாங்க, குத்தி குத்தி. ஒழுங்கா பாட்டின்னு கூப்பிடு. சின்னதா நீ ஏன் நின்னுகிட்டே இருக்க? போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு செத்த நேரம் படுத்து கிடப்ப. எவ்வளவு நிப்ப, குறுக்கு ரொம்ப வலிக்கு. அதான் பிள்ளை பக்கம் தாய் இருக்கா, நான் பாத்துட்டு எனக்கு எல்லாம் தெரியுங்கால. நானும் செத்த நேரம் பாத்துட்டு போ, நீ போய் படுத்து கிடப்போம். இருக்கானே ஒண்ணுக்கு அவன் இப்ப கண்ணே முழிக்க மாட்டேன் பாருங்க, எப்படி உறங்குதான் பாருங்க. ராத்திரி பூரா வெட்டாட்டம் முழிச்சிட்டு இருக்கான், பகல் பூரா உறங்குதான். ராத்திரி பூரா அப்படிதான் கிடந்தா ஆளுதான், கால் புடு கால் புடு. சரி ராத்திரி எனக்கு உறக்கமே இல்லை, என்ன உறக்கம்? நான் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு சத்தி படுத்து கிடந்தீங்க பாத்துக்காங்க பிள்ளைய. எப்படி சோறு குழம்பு எதுவும் வச்சிருக்கேன்? உன் அக்கா குளிச்சுட்டு வந்து சோறு வேணும் மேல அவளுக்கு சோறு கொடுக்கணும். நீ சோறு குழம்பு எதுவும் வச்சு என்ன செஞ்ச ஏது செஞ்ச பிள்ளைய ஏதாவது சாக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கியா? வேலைக்கு எல்லாரும் பிள்ளை மேல சாக்குன்னு பிள்ளைய வச்சுக்கிட்டு இருப்பான். நீ அதே மாதிரி பிள்ளைய வச்சுட்டு இருக்கியா? என்ன செஞ்சு வச்சிருக்க சாப்பிட? நீங்க எப்ப வருவேன்னு உறுதியா சொல்லல. அப்ப வருவேன் இப்ப வருவேன் வர நேராவும் அந்தியாலும் அந்தாலும் வருவாங்க. வேற அவ்வளவு பேருக்கு சோறு வாங்கிட்டு சோறு வீணாதால போகணும்னு சொல்லிட்டு நான் சோறு மங்கள ஒண்ணு மங்கள கொஞ்சம் பொறுத்திருந்து போங்கன்னு பார்த்தா அதுக்குள்ள நீங்களும் வந்துட்டல. நீ போய் சோத்த பங்கு போமா, நான் தம்பி வச்சுக்கிறேன்.
தம்பியை பாட்டிட்டு கூட, அதான் பாட்டி இருக்கு தாத்தா இருக்கு, ஐயா பாத்துக்கிட்டாரு பிள்ளைல. உன்னைய பார்க்க சொல்லுதாவ? பாட்டிட்டு கூட பாட்டி சொல்லு. நீ அம்மா கூட சேர்ந்து சோறு கொண்டு வேலை ஏதாச்சும் செய்யு. சும்மா இருக்காத. அம்மா ஒத்தியில கண்டு எவ்வளவு நேரத்தை செய்வா? அவருக்கே குறுக்கு வலிக்கு கை வலிக்கு நான் ஆஸ்பத்திரில இருந்து வரும்போது போ சோத்த பங்கு போ.
யார் ஆசா என் வந்துரு, யார் ஆசா உறங்குது, யார் ஆசா ராத்திரி பூரா அவங்க அம்மையை உறங்கே வரலையாம உங்க அம்மா ரொம்ப சடவா சொல்லிட்டு போறாரு. இப்ப கண்ணே முழிக்கல என் மந்திரி கண் முழிடா கண் முழி, என் மந்திரி கண்ணு முழிச்சா பாக்கலாம் பாக்க கண்ணே முழிக்க மாட்டேக்கான. பட்டுக்குட்டி என் செல்ல குட்டி என் தங்க குட்டி அம்மா குட்டி எங்க இருக்கான்? என் தம்பி எங்க இருக்கான்? தம்பி உறங்குதானே? உறங்கு உறங்கு.
ஏப்ல நான் சொல்லுறத கொஞ்சமாவது காதுல விழுதாப்புல போய் சுவாத்த பங்கு சொல்லிட்டு இருக்கேன். நீ ஏன்னா பட்டுக்குட்டி பஞ்சு குட்டி குஞ்சு குட்டின்னு இங்க வந்து கொஞ்சம் கிடக்க போய் எப்படி சுவாத்த பங்க. உங்க அப்பா வேற தோட்டத்துக்கு போனுங்காரு, சாப்பிட்டுட்டு போறல. காலை முறை வந்துட்டாங்க ஆஸ்பத்திரியில இருந்து ஒண்ணும் சாப்பிடல, வார வழியில நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு வரணும், சீக்கிரம் வந்திருக்கவன் நல்ல நேரத்துல வரணும். சுவாத்த பங்கு நான் சும்மா எங்க நிக்கா எங்க நிக்கா என்ன தேவை வந்து சொல்லிக்கிட்டு சோமாரிக்கிட்டு சுவாத்த பங்கு போ. வந்த உடனே புழு புழுன்னு இருக்கானே, ஒரு வாரமா ஒரு தொல்லல அம்மாட்டு தனியா இருந்தேன். சோறு பொங்கனே சாப்பிட்டு டிவியை பார்த்து தூங்குனேன். நான் உண்டே வேலை உண்டு அப்படியே இருந்தேன். இப்ப நீ வந்துட்டு அவனி ஒரு இடம் இருக்க விட மாட்டேன், நொய்யி நொய்யின்னு என்ன தேவை ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா. போன சோறு பொங்க வேலை செய்ய மாட்டேன், உங்களுக்கு நான் தேவை, அதுக்கு மட்டும் என்ன தேடு வேலை. இப்ப இல்லைன்னா மாதிரி ஆளே தர முடியாது, சங்கீதா அவ கிடப்ப குப்பையில அப்படின்னு வேலை ஏதாவது ஒரு வேலைனால உங்களுக்கு நான் தேவைப்படும் போல.
என் பேர மூக்கு மூலியமா என்ன லட்சணமா இருக்காங்க. ஆஸ்பத்திரியில வச்சு பத்து நாள் பார்த்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க நர்ஸ் பொம்பளைய. இப்படி பாக்க விடுவாங்க, கையில வச்சு பாக்குறது. போடா வெளியே போமா, ஆம்பளையால உள்ள இருக்கிற உள்ள வந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சண்டிக்கிறேன். ஏ தாத்தா வயசான தாத்தா உள்ள போறது உங்களுக்கு தெரியாதா, உள்ள உள்ள வந்துகிட்டு இருக்கீங்களா அப்படிம்பால. எங்க வீட்டுக்கு வந்த பாரு என் பேர நல்லா பாத்துருக்கு. என் அப்பா வெட்ட வெட்ட முச்சு கிடப்போம் போல. ராத்திரி இப்ப உறங்க உறங்குன்னு உறங்கலாம்னா கண் முடியாம.
அம்மா லேசா கையில வச்சிருந்ததுக்கு பாட்டிட்டு கூட தாத்தா கூட ஐயா பாத்துக்கிட்டா அப்படின்னு நம்மள என்ன வேலை செய்ய விடணும் எப்ப செய்ய விடணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பா போல. இப்ப கிழவனு கிழவிய கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிட்டாவ. செயின் படுறதுல மோதிரம் படுறதுல ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ண போறீங்க?